திமுகவில் இன்னும் பல அமைச்சர்கள் சிறைக்கு செல்வார்கள் என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரியில் செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, சென்னை மற்றும் தென் மாவட்ட மழை பாதிப்புகள் தொடர்பாக தமிழக அரசு சரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காமல் வானிலை ஆய்வு நடுவத்தின் மீது பழி சுமத்த முயல்வதாக கூறினார். திமுகவின் 2.5 ஆண்டு கால ஆட்சியின் சாதனை என்பது ஊழல் மட்டுமே என சாடிய அவர், திமுகவில் இன்னும் பல அமைச்சர்கள் சிறைக்கு செல்வார்கள் என்றும் கூறினார்.
2.5 ஆண்டு காலம் ஊழல் செய்வதுதான் அவருடைய சாதனை. வேற எந்த சாதனையும் பார்க்க முடியாது. எல்லா இடத்துலையும் கமிஷன், கலெக்ஷன், கமிஷன், இதுதான் அவருடைய தாரக மந்திரம். தமிழகம் படுபாதாளத்திலே தள்ளப்பட்டு விட்டது. கடனிலை தத்தளித்துக் கொண்டிருக்கின்றது. எதற்கெடுத்தாலும் முதலமைச்சர் குழு போடுறாரு. குழு அரசாங்கமாக இந்த அரசாங்கம் காட்சியளிக்கிறது. ஒரு சில அமைச்சர் சொல்லியிருக்கிறீங்க. இப்பதான் 2 பேர் போயிருக்கிறாங்க. இன்னும் எத்தனை பேர் போக போறாங்கன்னு தெரியல.
எதிர்க்கட்சிகளின் இந்தியா கூட்டணியின் அடுத்த கூட்டம் நடைபெறுமா என்பதே சந்தேகமாக உள்ளது என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். இதனிடையே உயர்நீதிமன்ற தீர்ப்பு அனைத்தையும் புரட்டி போடும் தீர்ப்பு என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.